கேளுங்கள் அன்பு யுவராஜரே, பிருந்தாவனத்தின் நந்தகுமாரன் Balarama உடைய அன்பு அனுஜன். காணும் கண்கள் பூரிப்படையும் கார்முகில் வண்ணன் கதை கேளுங்கள். அவர் கோபியர் கொஞ்சும் கோகுல கிருஷ்ணன், கோதையர் விரும்பும் யசோதை மைந்தன், ததும்பிடும் பெண்ணை திருடிடும் பாலன், குறும்புகள் செய்தே சிரித்திடும் சீலன்.
பிருந்தாவனம் சென்று தங்கலாம். அங்கிருக்கும் எனது மித்திரன் நமக்கு அடைக்கலம் தருவான்.
ஆனால் பிருந்தாவனம் அடைய நாம் யமுனையை கடக்க வேண்டும். அருகில் உள்ள குளத்தில் காளிங்கன் நாகம் இருக்கிறது. அதோடு அது யமுனையிலும் தன் ஆதிக்கத்தை செலுத்துகிறது.
கிருஷ்ணா, இந்த விபரீத விளையாட்டு வேண்டாம்.
கிருஷ்ணனை காப்பாற்றுங்கள்.
என்னை மன்னித்து விடு கிருஷ்ணா, என்னை வதைத்து விடாதே. நான் உன்னுடைய ஆணைக்கு பணிகின்றேன். ஆனால் நான் இந்த ஜலத்தில் நிம்மதியாக வாழ வேண்டும்.
உனது சிரசில் இப்போது எனது பாதம் பதிந்து விட்டது. நீ எங்கு சென்றாலும் இது உனக்கு பாதுகாப்பு தரும். ஆனால் உன்னால் எந்த ஜீவராசிக்கும் எவ்வித ஆபத்தும் விளையக்கூடாது.
கேட்கும் போதே மெய் சிலிர்க்கின்றதே. அன்பு வாசுதேவரே, காளிங்கனை வென்றது இன்னும் தம் நினைவில் உள்ளதா?
நன்றாக நினைவில் உள்ளது உத்தரா. அன்று இறைவன் எனக்கு விசேஷ சக்தியை தந்தார். ஆகையால் தான் காளிங்கனை என்னால் வெல்ல முடிந்தது.
என்ன விசேஷ சக்தி மாமா?
அன்று இறைவன் எனக்கு ஒரு மகா சக்தியை வழங்கினார். அது என்ன சக்தி என்று அறிய வேண்டுமா? முயற்சி என்னும் சக்தி. நம்பிக்கை கொண்டிருந்தேன். ஒருவேளை ஹிருதயத்தில் முழு நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் இயலாத காரியம் என்று எதுவும் இருக்காது.
அன்பு மாமா அவர்களே, அனைவராலும் முயற்சிக்க இயலும்.
சரியாகச் சொன்னாய் அன்பு சுதசோமா. அனைவராலும் முயற்சிக்க இயலும். வெற்றியை பெறுவதற்கு அனைவரும் அவசியம் முயற்சிக்க வேண்டும். உண்மையைச் சொன்னால் இறைவன் மற்றவருக்கு தராத விசேஷ சக்தி அன்று என்னிடம் ஏதும் இருக்கவில்லை. இறைவன் பாரபட்சம் காட்ட மாட்டார். அகிலத்தில் ஜீவன்கள் அனைத்தும் விசேஷ சக்தியோடு தான் பிறக்கின்றன. ஆனால் பயம், மோகம், சிநேகம் போன்ற காரணத்தால் மனிதன் முயற்சிக்காமல் தடுக்கப்படுகிறான். ஒருவன் முயற்சியே மேற்கொள்ளாவிடில் எவ்வாறு அவன் வெற்றியை ஈட்ட இயலும்?
ஆனால் இம்முயற்சியில் தாம் மரணித்திருக்கலாம்.
<laughs> அனைவரும் ஒரு தினம் மரணிக்க வேண்டியவர்கள்தானே. மேற்கொள்ளப்படும் முயற்சியில் கிடைக்கவிருக்கும் வெற்றி அல்லது தோல்வியானது சமமான பங்கினை பெறுகின்றது. ஆனால் முயற்சி மேற்கொள்ளாவிடில் அங்கு விளைவானது ஒன்று மட்டுமே, படுதோல்வி என்ற முடிவு. அனைவரும் நினைவில் கொள்ளுங்கள். நடக்கும் அநியாயம், நிகழும் அராஜகம், அதர்மத்திற்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி போராட்டம் நடத்துவதால் பாதிப்பு என்பது ஒன்று மட்டுமே. நடக்கும் யுத்தத்தில் மரணம். ஆனால் பயம், பாசம் மற்றும் சிநேகம் கொண்டு முயற்சிக்காமல் இருந்துவிட்டால் இரு தீய விளைவுகள் ஏற்படலாம். ஒருவர் ஆத்ம பலம் தன்னை இழக்க நேரிடலாம். மறுபுறம் அதர்மிகளின் கரமும் ஓங்கலாம்.